திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றும் போது உச்சரிக்க வேண்டிய மந்திரம். திருவண்ணாமலை கிரிவலம் பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த கிரிவலத்துல பல வகைகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் அண்ணாமலை கிரிவலம். 3000 முறை மனித பிறவிகள் எடுத்த பின்னாடி தான் ஒரே ஒரு தடவை அண்ணாமலை கிரிவலம் செல்ல ஒருத்தரால முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பல கோடி கர்ம வினைகள் ஒரே ஒரு அண்ணாமலை கிரிவலத்தால தீர்க்கப்படுவதாகவும் நம்பப்படுது. அண்ணாமலை கிரிவலத்தோட பெருமைகளை பற்றி சராசரி மனிதர்களாகிய நம்ம ஒவ்வொருத்தருமே உணரணும். உங்களுக்கு எப்பெல்லாம் விடுமுறை கிடைக்குதோ அப்போ எல்லாம் நீங்க கிரிவலம் போகலாம். அஷ்டமி, கரிநாள் அப்படின்னு எதையுமே ஒதுக்காம எல்லா நாட்கள்லையுமே கிரிவலம் போகலாம். ஒவ்வொரு தடவை கிரிவலம் ஆரம்பிக்கும் போதும் கழுத்துல 108 ஐந்து முக ருத்ராட்சங்கள் உடைய மாலையை அணிஞ்சுக்கிட்டா மிகவும் சிறப்பாயிருக்கும். முதல் முறை கிரிவலம் போகும்போது ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அருணாச்சலாய நமக அப்படின்னும், இரண்டாவது முறை கிரிவலம் போகும்போது ஓம் ஆதி கவசம், சிவகவசம், சிவன் பிறந்த பரம கவசம், ஆதிசிவ கவசாய கட்டு சிவாஹா என்று உச்சரித்து கொண்டே போக வேண்டும். மூன்றாம் முறை கிரிவலம் செல்லும் போது சிவய நம, அம் உம் சிம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் ரம் மம் யம் ஓம் அப்படின்னும், நான்காம் முறை கிரிவலம் போகும்போது நமச்சிவாய அப்படின்னும், ஐந்தாம் முறை கிரிவலம் போகும்போது அருணாச்சல சிவ அப்படின்னும், ஆறாம் முறை கிரிவலம் போகும்போது ஓம் ஆம் ஹௌம் சௌ அப்படின்னும் உச்சரிச்சுக்கிட்டே போகணும். ஏழாம் முறை கிரிவலம் போகும்போது சிவையை நம அப்படின்னும், எட்டாம் முறை கிரிவலம் போகும்போது ஓம் ரீங் சிவ சிவ அப்படின்னும், ஒன்பதாம் முறை கிரிவலம் போகும்போது சிவாய நம அப்படின்னும், 10வது முறை கிரிவலம் போகும்போது ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் அப்படின்னும் உச்சரிச்சுக்கிட்டே போகணும். 11ஆம் முறை கிரிவலம் போகும்போது சிவ சிவ அப்படின்னும், 12ஆம் முறை கிரிவலம் போகும்போது சிவாய சிவாய அப்படின்னும், 13ஆம் முறை கிரிவலம் போகும்போது சிவாய நம ஓம் அப்படின்னும், 14ஆம் முறை கிரிவலம் போகும்போது சிவய சிவ அப்படின்னும், 15ஆம் முறை கிரிவலம் போகும்போது அருணாச்சலாய சிவ நமக அப்படின்னும் உச்சரிச்சுக்கிட்டே போகணும். 16ஆம் முறையிலிருந்து 1008ஆம் முறை வரை கிரிவலம் போகும்போது ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அருணாச்சலாய அப்படின்னு உச்சரிச்சா மறுபிறவி இல்லாத முக்தியை அடைய ஒரு சிறந்த வழி கிடைக்கும்.